Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் rottweiler அப்படின்ற பிரீடான டாகை பத்தி. rottweiler நாயை பார்த்தாலே இப்பெல்லாம் நிறைய பேர் கலருது. ஏன்னா ஒரு செய்தியெல்லாம் நம்ம ரீசெண்டாக படித்தோம். பட் அந்த rottweiler அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு பிரீட் ஆஃப் டாக் தான். நிஜமாவே இந்த rottweiler எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் ரோம் டைம்ல இருந்தே இருக்கு. பட் இதுக்குன்னு பர்ஃபெக்டான ஒரு ஆரிஜின் கிடையவே கிடையாது. ஆனா ஏன்ஷியன் ரோம் பீரியட்ல இருந்தே இந்த மாதிரியான டாக்ஸ் பிரீட்லாம் இருக்கு. அதுல ஒன்று rottweiler அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த காலத்திலேயே rottweiler அதிக தேவைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய தேவைகள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் rottweiler வளர்க்கும் போது ஒரு பாதுகாப்புக்காக வளர்க்குறாங்க. அவங்களுடைய ஃபேமிலியை தாண்டி அவங்களுடைய பொருட்களை பத்திரமா பார்த்துக்கணும்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட பண்டில் ஆஃப் கேஷ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எங்கேயாவது வெளியே போறாரு அப்படின்னா ராட்வீலருடைய கழுத்துல அந்த மாதிரியான மணி எல்லாம் கட்டி விட்டுருவாங்களாம். ஸோ அந்த கேஷை நெருங்கணும் அப்படின்னா திருடர்கள் யாருமே அந்த பக்கம் போக மாட்டாங்க. அதனால எங்க இருந்தாலும் அந்த கேஷ் ரொம்பவே சேஃபா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது மட்டும் இல்லாம நிறைய மலைப்பகுதிகள்லாம் ஏறும்போது ஒரு சில காடு மேடையில் ஏதாவது ஒரு மிருகம்லாம் வரும் இல்லையா, அதனால அதுக்கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் rottweiler வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ராட்வீலருக்கு மட்டும் இல்லை, எந்த நாயா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னா, எந்த நாயா இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது டப்புன்னு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிடணும். இப்போ ஏதாவது பாலை கொண்டு வந்து போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம வந்து குட் பாய் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி ராட்வீலருக்கும் டெஃபினட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அப்ரிஷியேட் பண்ணலன்னா அதுக்காக காத்திருக்குமா, கொஞ்சம் விட்டா கடிச்சு போடும். 18th செஞ்சுரியில இந்த rottweiler அதிகமாக வளர்க்கறதுக்கான காரணம் அதிக அளவில் போலீஸ் கார்ட்லாம் யாரெல்லாம் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க தான் அதிகமாக வளர்ப்பாங்களாம். அப்பெல்லாம் டாங்கிக்கு மேலே நிறைய பொருட்களை வச்சு கொண்டு போவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு சுமைதாங்கியாகவும் இந்த rottweiler இருந்திருக்கு. அந்த டைம்லயே நிறைய லோட்ஸ் எல்லாம் அந்த rottweiler மேலே ஏற்றிட்டு கூட்டிட்டு போவாங்களாம். இது ரெண்டு விஷயம் இருக்கு. டாங்கி வந்து யாராவது அந்த ஓனர் அட்டாக் பண்ண வந்தா ஒன்றும் பண்ணாது இல்லையா, ஆனால் அந்த rottweiler அப்படி கிடையாது, சீறி பாஞ்சு குறவள்ளிலே கடிச்சிரும். ஸோ அதனால டெஃபினட்டா எல்லாருமே rottweiler வளர்த்தணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு யார் யாரெல்லாம் கார்ட்ஸா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதை வளர்க்க ஆரம்பிச்சாங்களா. இதுல ரெண்டு பயணமே உண்டுன்றதுனால நிறைய ப்ரீடிங்ஸ் அதுலயே ப்ரீடாக ஆரம்பிச்சிருச்சு. rottweiler எல்லாமே ரொம்ப ஈஸியா லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு வகையான நாயின்னு சொல்றாங்க. எப்படி கிரேடன் சொடக்கு போட்டா ஓடுது, சொடக்கு போட்டா நிக்குதோ, இந்த பாஷா படத்துல வர மாதிரி இந்த மாதிரியான ராட்வீலரும் அதே மாதிரி நீங்க ட்ரைன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப அழகா சோசியலைஸ்ட் ஆயிடும், பார்க்கறதுக்கு தான் ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் எது சொல்லி கொடுத்தாலும் ஈஸியா குயிக்கா லேர்ன் பண்ணிக்குமா rottweilers. வார் பீரியட்ல rottweiler அதிகமா யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கான காடினா மட்டும் இல்லாம அதால ஒரு மனிதனுடைய வெயிட்டை அசால்ட்டா இழுத்துட்டு போக முடியுமா. யாருக்காவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்கள வீல் சேர்ல உட்கார வச்சு ராட்வீலரோட கட்டி விட்டுருவாங்க. rottweiler ரொம்ப ஈஸியா சுலபமா எவ்வளவு தூரம்னாலும் அங்க கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்டா ராட்வீலருக்கு ட்ரைன் பண்ணிருப்பாங்க. ராட்வீலருக்குன்னு தனி மரியாதையே கிடையாது. எல்லாருமே rottweiler பார்த்து பயப்பட்டுட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ராட்வீலருடைய ஃபெரோசியஸான ஃபேஸும் அதே மாதிரி ஃபெரோசியஸான நடவடிக்கை மட்டுமே தான் ராட்வீலரை தனித்துவமா டிட்டர்மைன் பண்ணுது. இருந்தாலும் rottweiler எல்லாருமே ரொம்ப சகஜமா பழகக்கூடியதான். என்ன ஒரு சில இன்சூரன்ஸ் கம்பெனி ராட்வீலருடைய ஓனர்ஸ்க்கே இன்சூரன்ஸ் ப்ரொவைட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதோடைய நிலைமை எப்படி இருக்கும்னே தெரியாது. கொஞ்சம் ஃபெரோசியஸ் அதிகமா இருக்கிறனால நிறைய குழந்தைகளை இது அதிகமா சீண்டுது அப்படின்றனால பல கண்ட்ரீஸ்ல இந்த rottweiler பிரீடை மட்டும் தனியாவே தடை பண்ணிட்டாங்க.
பட் இப்போ வரைக்கும் நம்மளுடைய இந்தியாலேயோ இல்லை நம்மளுடைய தமிழ்நாட்டிலையோ அந்த மாதிரி ஒரு தடை வந்தது கிடையாது. பட் மேபி அது வரலாமோ அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்தியன் பிரீட்ஸே எக்கச்சக்கமாக இருக்குது. அதையே வந்து நிறைய பேர் லைசன்ஸ் இல்லாமல் வளர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பிரீட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கிறதுனால மக்களால் சகஜமாக அது கூட பழகவே முடியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் ராட்வீலரை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.